அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். அன்னை தமிழுக்கும் அதன் தொன்மைக்கும் முன்னோர் வளர்த்த மூத்த மொழிக்கும் இன்று எம்மை ஆளும் இன் தமிழுக்கும் என் சிரம் தாழ்த்திய வணக்கங்கள். ஆவலுடன் அவைதனில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். கைகள் நிறைய கிலுங்கும் கிழிஞ்சல்கள், கண்கள் காண்பதோ மினுங்கும் மின்மினி பூச்சிகள். இதனால் என் உள்ளமோ உணர்ச்சி வசப்பட்டு தித்திக்கிறது. மூன்று நூல்கள் பிரசவிக்கும் பாவலர் தயாளினி சிவநாதனுக்கு சுக பிரசவமாக இறைவனை வேண்டிக் கொண்டு வந்தோரை வரவேற்கும் எம் தமிழ் பண்பாட்டுக்குள் பாதம் பதிப்போம். இந்நிகழ் நிகழ்வுக்கு தலைமை தாங்கும் யாழிசை கவி தடாக நிறுவனரும் மரபு பாமணியும் பெண்ணியம் காக்கும் கண்ணியம் மிக்கவருமான உடுவிலூர் கலா அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்வடைகிறோம். நிகழ்வின் பிரதம விருந்தினரான தமிழ் மீது பற்றும் பண்பாடு காக்கும் பழக்கமும் கொண்ட ஓய்வு நிலை வைத்திய அதிகாரி கலாநிதி வைத்தியலிங்கம் ஜோகேஸ்வரன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் யாழ் வலய கல்வி அலுவலக ஆசிரிய ஆலோசகர் திருமதி குணேஸ்வரி ரகுநாதன் அவர்களையும் நிகழ்வுக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போன்று வருகை தந்திருக்கும் யாழ் மாவட்ட கலாச்சார உத்தியோகத்தர் திருவாளர் ரத்னராசா கிருஷ்ணகுமார் அவர்களையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்வடைகிறோம். பக்திமயமாக இறை வணக்கமும் தமிழ் தாய் வாழ்த்தும் பாடிய செல்வி மயூரதி அவர்களையும் வரவேற்பு நடனம் வழங்கி எம் அனைவரையும் பரவசப்படுத்திய யாழ் இளையதம்பி இந்து வித்தியாலய மாணவிகளையும் வரவேற்று மகிழ்கின்றோம். ஆசியுரை வழங்க வந்திருக்கும் ஸ்ரீ சிவகுருநாதர் குருமட பீடாதிபதி ஸ்ரீ வேத வித்யாசாகரர் அவர்களையும் வெளியுட்டுரை வழங்க வந்திருக்கும் பருத்தித்துறை காட்லி கல்லூரி சிரேஷ்ட ஆசிரியர் திருமதி ரமணா தேவி ஸ்ரீ கண்ணன் அவர்களையும் வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வடைகிறோம். மேலும் நூல்களின் முதல் பிரதி சிறப்பு பிரதிகள் பெறுவதற்காக வருகை தந்திருக்கும் விருந்தினர்களையும் நூலின் நயப்புரைகளை வழங்க காத்திருக்கும் கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலை விரிவுரையாளர் திரு வேல் நந்தகுமார் அவர்களையும், ஓய்வு நிலை ஆசிரியர் திருமதி செல்வநாயகி பீரிஸ் அவர்களையும், கொக்குவில் ஸ்தாபன சிசி தமிழ் கிழவன் பாடசாலை ஆசிரியர் திருமதி பரீதா ராஜ ராச விசாகரன் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு இசை நிகழ்வு வழங்கி மகிழ்ச்சி வருகை தந்திருக்கும் பத்மராகம் இசை கல்லூரி மாணவர்களையும், புல்லாங்குழல் இசை வழங்கி இதை வருகை தந்த தந்திருக்கும் கலா வித்தகர் பத்மநாதன் பத்மராஜ் அவர்களையும் அன்புடன் வரவேற்பதுடன் தொகுப்பாளர் யோ புரட்சி அவர்களுடன் நூலாசிரியர் பாவலர் தயாளினி அவர்களையும் பெரு மகிழ்வுடன் வரவேற்கிறோம். மேலும் நிகழ்வின் சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் தமிழ் ஆர்வலர்கள், நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.